இந்த வீடியோவில் ஹீரோஸ் டூயல் ரோலில் நடித்த படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ரஜினி. அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா Enthiran, two point O, Kochadaiiyaan, Lingaa, Arunachalam, Muthu. அது மட்டும் இல்லாமல் ஜானி, அதிசய பிறவி, பில்லா இப்படின்னு இன்னும் பல படங்கள் இருக்குது. அடுத்து பார்க்க போகிறது கமல். அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா தசாவதாரம், ஆளவந்தான், மைக்கேல் மதன காமராஜன், அபூர்வ சகோதரர்கள், ஜப்பானில் கல்யாணராமன், இந்தியன். அது மட்டும் இல்லாமல் புன்னகை மன்னன், ஒரு கைதியின் டைரி இப்படின்னு பல படங்கள் அவருக்கு இருக்குது. அடுத்து விஜய். அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா கோட், பிகில், மெர்சல், கத்தி, புலி, வெல்லு, அழகிய தமிழ் மகன். அடுத்து பார்க்க போகிறது அஜித். அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா அசல், பில்லா, சிட்டிசன், அட்டகாசம், வில்லன், வாலி, வரலாறு. அடுத்து சிம்பு. அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா அன்பாதவன் அசராதவன் அடங்காதவன். அடுத்து சிலம்பாட்டம், மன்மதன். அடுத்து பார்க்க போகிறது தனுஷ். அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா நானே வருவேன், பட்டாஸ், கொடி. அடுத்து பார்க்க போகிறது சூர்யா. அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா டுவெண்ட்டி ஃபோர், மாஸ், ஏழாம் அறிவு, மாற்றான், வாரணமாயிரம், வேல், பேரழகன். அடுத்து பார்க்க போகிறது விக்ரம். அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா கோப்ரா, இருமுகன். அடுத்து கார்த்தி. அவரோட டூயல் ரோல் மூவி என்னன்னு பார்த்தா சர்தார், காஷ்மோரா, சிறுத்தை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.